உலகத்தில் வாழும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பின் சார்பில் இந்நேர வணக்கம். எல்லா உயிர்களும் எல்லா வளமும் நலமும் மகிழ்வும் ஆரோக்கியமும் நிலைக்க இனிதே வாழ எல்லாம் வல்ல இறைவன் திருவருள் புரிய வேண்டும் என்று நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பின் சார்பில் மனதார பிரார்த்தித்து கொண்டு, எமது நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பினால் பங்குனி மாதத்திற்காக மேற்கொள்ளப்பட்ட செயற்திட்டம் இனிதே நிறைவேறியுள்ள நிலையில் அந்த செயற்திட்டம் தொடர்பான கருத்துக்களை வலையொலி காணொளி மூலம் உங்கள் முன் பகிர்ந்து கொள்வதில் நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பின் சார்பில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். எமது நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பினால் கல்விக்குரிய வேலைத்திட்டமாக இம்முறை கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவு தெரிவு செய்யப்பட்டது. அந்த கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவு மொத்தம் முப்பத்தி ஒரு முப்பத்தி ஒன்று கிராம சேவையாளர் பிரிவுகளை கொண்டது. அந்த வகையில் யாழ் வாதரவத்தை விக்னேஸ்வரா வித்தியாலயம் இம்முறை எமது கல்விக்குரிய பணிக்காக தெரிவு செய்யப்பட்டது. அந்த பாடசாலை அதிபருடன் நிர்வாகத்துடன் நாங்கள் தொடர்பு கொண்ட வகையில் அவர்கள் அன்பாக எம்முடன் கேட்டுக்கொண்ட வகையில் போசாக்கு உணவுகளை தமது மிகவும் பின்தங்கியுள்ள நிலையில் உள்ள ஒரு பாடசாலை, அங்கே நிறைய வறிய மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றனர். அந்த வகையிலே அவர்களுக்கு போசாக்கு குறைபாடு இருப்பதை வலியுறுத்திய அதிபர் பாடசாலை நிர்வாகம் அந்த வகையிலே அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க எமது அமைப்பினால் முப்பத்தைந்து மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு தலா ரெண்டாயிரம் ரூபாய் பெறுமதியான வவுச்சர்கள், அதாவது போசாக்கு உணவுகளை அவர்கள் அருகிலுள்ள வர்த்தக நிலையங்களில் கொள்வனவு செய்யக்கூடிய வவுச்சர் ஒன்று எமது நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பினால் வழங்கி வைக்கப்பட்டது. அந்த போசாக்கு உணவுகள் என்று பார்க்கும் பொழுது பயறு, கௌப்பி, கடலை போன்ற பொருட்களை அவர்கள் தம் தமது பாடசாலை தமது வசிப்பிடத்துக்கு அருகில் உள்ள வர்த்தக நிலையங்களில் கொள்வனவு செய்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த இந்த கல்விக்குரிய எமது பங்குனி மாதத்துக்குரிய பணி இனிதே நிறைவேறியுள்ளது. நாங்கள் வாழ்வாதாரம் என்ற வகையில் பங்குனி மாதத்துக்குரிய வேலைத்திட்டமாக எம்மால் மேற்கொள்ளப்பட்டது. தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவு இம்முறை தெரிவு செய்யப்பட்டது. தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள வீமமா வீமன்காமம் பகுதியில் உள்ள வாழ்வு சுருக்கத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவனை அங்கத்தவராக கொண்ட குடும்பம் தெரிவு செய்யப்பட்டது. அந்த குடும்பம் எம்மிடம் விடுத்த அன்பான வேண்டுகோளுக்கு அமைய அவர்களுக்கு அந்த சிறுவனுக்குரிய மருத்துவ செலவாக மாதம் தலா இருபதனாயிரம் ரூபா அவர்களால் செலவழிக்கப்படுகின்றது. அவர்கள் ஒரு மிகவும் ஒரு வறிய குடும்பத்தில் உள்ள ஒருவர்கள். அவர்களால எவ்வளவோ சிரமத்துக்கு மத்தியிலான அந்த குழந்தையை வந்து அவர்கள் மருத்துவ செலவை மேற்கொண்டு தங்களோட அன்றாட வாழ்க்கையை மேற்கொண்டு வருகினோம். அந்த வகையில வந்து வீமன்காமம் பகுதியைச் சேர்ந்த உதயகுமார் மதனராஜ் என்ற அந்த வாழ்வு சுருக்கத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவனை அங்கத்தவராக கொண்ட குடும்பத்திற்கு எமது நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப் அமைப்பினால் ரூபா ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபா பெறுமதியான கோழிக்கூடு, கோழிகள் மற்றும் அந்த கோழியை வளர்ப்பதற்கான உபகரணங்கள் அவர்களுக்கு நாங்கள் கையளிக்கப்பட்டு அந்த பங்குனி மாதத்துக்குரிய வாழ்வாதார பணி இனிதே நிறைவேறியுள்ளது. இந்த தருணத்துல வந்து நான் முக்கியமான ஒரு விசி விடயத்தை உங்களுக்கு நான் சமர்ப்பணம் செய்ய வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களோட நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்புக்கு இருக்குது. அதாவது இந்த வலையொலி காணொளி வெளியிடுறதால சில கருத்து முரண்பாடுகள், விமர்சனங்கள் எழுந்த வண்ணமே இருக்கின்றது. அண்மை காலமாக நீங்கள் பார்த்திருப்பீங்கள், இந்த வலையொலி காணொலி அல்ல உதவி பெறாக்கள் என்ற காணொலியில வெளியிடுற சம்பந்தமான பல விமர்சனங்கள், பல கருத்துக்கள், எதிர்மறையான கருத்துகள் எல்லாம் வெளியிடப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இங்கே நான் கட்டாயம் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம், நாங்கள் என்ன காரணத்துக்காண்டி இந்த வலையொலி காணொலியை நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம் என்று சொன்னால், இங்கே நிதி பங்களிப்பு செய்கிறவர்கள் வந்து பல நாடுகள், அதாவது எமது நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்புக்கு நிதி பங்களிப்பு செய்கிறவர்கள் தனியா பிரான்ஸ்ல இருக்கிறவை இல்லை, அதாவது ஏனைய பல நாடுகள்ல இருக்கிறவர்களும் எங்கள் இந்த நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்புக்கு நிதி பங்களிப்பை செய்து கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில வந்து நாங்கள் அவர்கள் எங்களுக்கு வழங்கிய நிதி பங்களிப்பை நாங்கள் சரியான முறையிலும் மிகவும் நேர்மையாகவும் பயன்படுத்துகின்றோம் என்றதை நாங்கள் தெரியப்படுத்துறதுக்கு எங்களுக்கு இந்த வலையொலி காணொலியை விட்ட வேற எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லை. அந்த வகையில அந்த நிதி பங்களிப்பு செய்கிறவர்கள வேண்டுகோளுக்கு இணங்கவும் எங்களிடம் உதவி பெறவர்கள சுய விருப்பத்தின் பேரிலையும் நாங்கள் அநாகரீகமாக செயல்படாமல் நாகரிகமான முறையில் அவர்களை மிகவும் அன்பாகவும் அவர்கள் உதவி பெறார்கள் என்றதுக்காண்டி அவர்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து அவர்களை நாங்கள் ஒரு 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 கீழ்த்தரமான நிலைமையில உங்களுக்கு முன் சமர்ப்பணம் செய்ய வேணும் என்றது எங்களோட அமைப்பின் நோக்கம் இல்லை என்பதை இங்கே நான் ஆணித்தரமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னன்னு சொன்னால் இப்ப பார்த்திருப்பீங்கள், நிறைய இந்த உதவி வழங்குற நிறுவனங்கள், உதவி வழங்குறவர்கள் சம்பந்தப்பட்ட ஊழல்கள், தவறுகள் நடக்கிறதுக்கு காரணம் நாங்கள் வெளிப்படைத்தன்மை இல்லாம நேர்மையா செயற்படுறதாலதான் கனகன உதவி வழங்குற நிறுவனங்கள் இடையிலேயே இடைநிறுத்தப்பட்டு விட்டது. அது வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை எதிர்கொள்ளினோம். ஆன வகையில வந்து நாங்கள் எங்களுக்கு நிதி பங்களிப்பு செய்கிறவர்கள் என்ற அன்பான வேண்டுதலுக்கு அமையவும் எம்மரிடம் உதவி பெறவர்கள் என்ற அன்பான வேண்டுதலுக்கு இணங்கவும் அவர்களின் சுய விருப்பின் பேரில் ஒத்துழைப்போடு தான் நாங்கள் இந்த காணொளிகளை மிகவும் தெளிவாயும் அதாவது அதாவது தணிக்கை செய்யப்பட்டு நாங்கள் இயலுமான வரையும் நாங்கள் அதை மற்றவர்கள் பார்க்கக்கூடிய வகையில நாங்கள் அதை வெளியிட்டு கொண்டு வாரோம்.
அந்த வகையில வந்து நாங்கள் இப்ப கல்வி என்று எடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உதவி வழங்குற பாடசாலைகள் அதிபர்களோட தொடர்பு கொண்டு அந்த பாடசாலை நிர்வாகங்களோட தொடர்பு கொண்டு அவர்கள் கேட்டுக்கொண்டது கிணங்கத்தான் நாங்கள் இந்த வலையொலி காணிகளை காணொளிகளையும் உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். அதுல ஒரு சின்ன உதாரணத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், என்ன காரணத்துக்காண்டி நீங்கள் பாடசாலைக்கு உதவியை வழங்குறீங்கள், அந்த காணொலியை வெளியிடுறீங்கள், பாடசாலை காணொலியை வெளியிடுறீங்கள், பிள்ளைகளை காட்டுறீங்கள், அதெல்லாம் ஒரு ஒரு அனா ஒரு அநாகரிகமான செயல் என்று அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு தர வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்குது. முதலாவது வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், இந்த நிதி பங்களிப்பு செய்கிறவர்களுக்கு நாங்கள் நீங்கள் தந்த நிதி பங்களிப்பை நாங்கள் சரியான முறையில பயன்படுத்தி இருக்கிறோமான்றதை நாங்கள் அவர்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு இந்த காணொலியை விட வேறு எங்களுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அடுத்தது வந்து உதாரணமா ஒரு பாடசாலையை நாங்கள் தெரிவு செய்தோம் என்றால் அந்த பாடசாலையின் உள்புற தோற்றம், வெளிப்புற தோற்றம், பாடசாலையின் அகத்தள கோலம், பாடசாலை தற்சமயம் இருக்கிற கட்டிட நிலைமை, அங்கத்த வசதிகள் போன்றவற்றை நாங்கள் இந்த காணொலியை பார்க்கிறவர்கள், அந்த பாடசாலையில கல்வி கற்ற பழைய மாணவர்கள் பல புலம்பெயர் தேசங்கள்ல நீங்கள் சரிந்து வாழுவீர்கள். அந்த ஊர் மக்கள், அந்த ஊர்ல இருந்தவர்கள், அந்த பாடசாலை நலம் விரும்பிகள் புலம்பெயர் தேசத்துல இருப்பீங்கள், அவர்கள் இந்த காணொலியை பார்ப்பீர்கள். அந்த வகையில வந்து அடே எங்கட நான் படிச்ச பாடசாலை இன்றைக்கு இந்த நிலைமையில இருக்குது, எந்த ஊர் பாடசாலை இந்த நிலைமையில இருக்குதுன்றதை இந்த காணொலியை பார்க்கிற நீங்கள் அந்த பாடசாலைக்கு உதவி செய்ய முன்வருவீங்கள் என்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காண்டித்தான் நாங்கள் எந்தவித விளம்பரமும் இல்லாமல் இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். அதே நேரம் இந்த மாற்றுத்திறனாளி வாழ்வாதாரம் என்ற வகையில நாங்கள் வழங்குற உதவி திட்டத்தை என்னத்துக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம், உங்களுக்கு முன் சமர்ப்பணம் செய்கிறோம் என்று சொன்னால், அதாவது எங்களிடம் உதவி பெறுறவர்கள் ஏற்கனவே யாரிடம் உதவி பெற்றிருக்கிறார்களா அல்லது வந்து இந்த உதவி சரியான முறையில சென்றடையுதா என்றதை வந்து தெரிவிக்க வேண்டிய ஒரு கடமைப்பாடும், அதே நேரம் இந்த நிதி பங்களிப்பு செய்கிறவர்களுக்கு நாங்கள் உங்களிடமிருந்து பெறப்பட்ட நிதியை சரியான முறையிலே சரியான இடத்திலே சென்றடைய வைத்திருக்கின்றோம் எமது அமைப்பு என்றதை நான் உங்களுக்கு எங்களோட அமைப்பு தெரியப்படுத்த வேண்டிய ஒரு கடமைப்பாடு இருக்கின்றது. ஓ எமது நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பு வந்து இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறதுக்கான காரணத்தை வந்து நான் இதை விட தெளிவா எங்களோட அமைப்பால உங்களுக்கு தெரிவிக்க முடியாது. அந்த வகையில வந்து இந்த காணொளி வலையொலி வலையொலி காணொளி ஒவ்வொரு மாதமும் எமது அமைப்பினால மேற்கொள்ளப்படுகின்ற கல்வி வாழ்வாதாரம் மாற்றுத்திறனாளிகள் என்ற வேலை திட்டம் இனிதே நிறைவேறிய நிலையில் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த காணொலியை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில வந்து இனிவரும் காலங்கள்லையும் எங்களோட பணி இனிதே எந்த விதமான ஒரு தடையுமின்றி இனிதே நடைபெறத்துக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்குவீர்கள் என நாங்களும் எங்களோட அமைப்பும் நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பு பரிபூரணமாக நம்புகின்ற நம்புகின்றது. அதே நேரம் இந்த வேலை திட்டங்களை ஒவ்வொரு மாதமும் எந்தவித சிரமமுமின்றி நாங்கள் தாயகத்தில் மேற்கொள்றதுக்கு எங்களுக்கு புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து பல நாடுகள்ல இருந்தும் முன்வந்து தாமாகவே சுய விருப்பின் பேரில் உதவி செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்நேரத்தில் நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பின் சார்பில் நன்றி சொ நன்றி சொல்றதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து அனுப்பப்படுகின்ற நிதி வந்து அங்க தாயகத்தில் இருக்கிற எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான உறவுகளுக்கு வந்து கல்வி வாழ்வாதாரம் மாற்றுத்திறனாளி என்ற வகையில அவர்களுக்கு அந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தி செயற்படுத்துறதுக்கு தாயகத்தில் இருக்கிற எமது அன்பு உறவுகள் நண்பர்கள் அனைவரும் வந்து எந்த விதமான ஊதியமும் இன்றி இந்த பணியை இனிதே ஒவ்வொரு மாதமும் திறம்பட செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்நேரத்துல நான் மிகவும் பணிவுடனும் தாழ்மையுடனும் எங்களோட நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பின் சார்பில் நன்றிகளை தெரிவிக்க வேண்டிய கடமைப்பாடு எமது அமைப்பிற்கு உள்ளது. அந்த வகையில வந்து நான் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தது இந்த பணி மேலும் தொடர்றதுக்கு எங்களுக்குரிய நான் ஏற்கனவே கடந்த கா வலையொலி காணிகள் காணொலிகளில் குறிப்பிட்டிருந்தேன், நமக்கான தேவைப்பாடுகள் அதிகம் இருக்கிறது, ஆனால் நிதி வளம் பற்றாக்குறையா இருக்கின்றது. அதை நிவர்த்தி செய்வதற்கு இந்த காணொலியை பார்க்கிறவ நீங்கள் அதை கடந்து போகாம தட்டிவிட்டு செல்லாம நீங்களும் எங்களுக்கு கரம் கொடுத்து நாங்கள் இப்போ ஒரு நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பு என்ற ஒரு விதையை விதைச்சிருக்கிறோம். இந்த விதை பெரிய விருட்சமாகி மரமாகி பல நலிவுற்றோர்களுக்கு நிழலை கொடுக்க வேண்டும் என்றதை நாங்கள் பல தடவை நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பின் சார்பில் உங்கள்கிட்ட பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இந்த நிதி பங்களிப்பு உங்களுக்கு சுயமாக நாங்கள் செய்யறதுக்கு விருப்பம் இருக்கிற புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற அன்பு உறவுகள் எனது தொலைபேசி, அதாவது எனது புலனம் தொலைபேசி இலக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். சைபர் சைபர் முப்பத்தி மூன்று ஆறு ஐம்பத்தொன்று பதினாலு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு இந்த இலக்கத்தோட தொடர்பு கொண்டு நீங்களும் எங்கட இந்த நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்புக்கு கரம் கொடுத்து நாங்கள் நிறைய நலிவுற்றோர்களுக்கு உதவி செய்து எந்த விதமான விளம்பரமும் இல்லாம நாங்கள் சல்லென பாயும் மலைதான் கல்லினையும் மெல்லென உருக்கும் என்ற வார்த்தைக்கமைய எந்த விதமான விளம்பரங்களோ ஆர்ப்பாட்டங்களோ இல்லாம இது உண்மையில வந்து ஒரு நல்ல பணி, மகத்தான பணி, உன்னதமான பணி. இதுக்கு நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து இந்த பணி எந்தவித தடையும் இல்லாம மாதாந்தம் இனிதே தாயகத்துல நிறைவு நிறைவு எங்களால நிறைவேற்றத்துக்கு நீங்கள் உதவி புரிய வேணும் என்று நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அமைப்பின் சார்பில் உங்களிடம் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொளி எமது செயற்திட்டம் இனிதே நிறைவேற நிறைவேறிய பட்சத்தில் அந்த காணொளியில் உங்களை சந்தித்து அந்த வேலைத்திட்டம் சம்பந்தமான கருத்துக்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்த ஒரு காணொளியில் வெகு விரைவில் நான் உங்களை சந்திப்பேன் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பின் ராசலிங்கம் சசிகரன். நன்றி, வணக்கம்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்வதன.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம். முட்டி போட்டு நின்ன இட.
தமிழ்கலவன் பாடசாலையின் அதிபர் எனது நண்பர் மற்றும் அந்த அமைப்பினது உறுப்பினர்கள் ஒகஸ்டின் மற்றும் ஒகஸ்டின் அவர்கள் மற்றும் கேசவன் அவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பெற்றோர்களாகிய உங்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து, இந்த நலிவுற்றோர் நேசக்கரங்கள் அமைப்பு குறிப்பிட்ட சில தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு, பாடசாலை மாணவர்களுக்கு இந்த உலருணவு சார், உலருணவு தானே போசாக்குணவு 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 திட்டத்திற்கு ரூபாய் ரெண்டாயிரம் பெறுமதியான வவுச்சர்களை வழங்க உள்ளது. உங்களுக்கு முதலே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் என்னுடன் தொடர்பு கொண்டு எமது பாடசாலை மாணவர்களுக்கு இந்த உதவி திட்டத்தை வழங்கியமைக்காக நாங்கள் முதல் பாடசாலை சமூகம் சார்பாக இந்த நேசக்கரங்கள் அமைப்பின் உறுப்பினர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில உங்களுடைய பாடசாலையில் கற்கின்ற பெரும்பாலான மாணவர்கள் வந்து உண்மையில வறிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்களாம். ஒரு சில மாணவர்கள்லாம் இந்த அரச உத்தியோகத்தருடைய பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். பெரும்பாலான மாணவர்கள் கூலி தொழில் செய்கின்ற பெற்றோர்களுடைய பிள்ளைகள் தான். எனவே இவ்வாறான ஒரு உதவி வந்து நமது பிள்ளைகளுக்கு மிக அந்த உரிய நேரத்தில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த பிள்ளைகள் குறிப்பிட்ட தொகைக்குரிய அந்த ரூபாய் ரெண்டாயிரம் பெறுமதியான வவுச்சரை வவுச்சருக்குரிய பொருட்களை அவர்கள் இந்த பெற்றுக்கொள்வதற்காக அந்த கடையை தெரிவு செய்து ஒழுங்குபடுத்தியிருக்கிறார்கள். அது உங்களுக்கு இன்னும் இலகுவாக உங்களுடைய ஊரில் இருக்கிற பக்கத்தில் எமது பாடசாலைக்கு முன்னால் இருக்கின்ற அந்த பலசரக்கு கடையில் நீங்கள் அந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இப்போது நான் அந்த உறுப்பின் அந்த குழுவின் அந்த அமைப்பினது நண்பர், எனது நண்பர் உறுப்பினர் எனது நண்பர் கார்த்திகேயன் சார் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் கதைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
மாணவர்களே அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இவ்வாறான ஒரு நல்ல நிகழ்வுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பங்களாக இணைத்து இந்த சந்தர்ப்பத்திலே செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற எங்களுடைய நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் குழுமத்தினர் சார்பாக உங்களுக்கு சில வார்த்தைகளை சொல்லலாம் நினைக்கிறேன். புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கிற எங்களுடைய நண்பர்கள் மற்றும் உத நல்லுள்ளங்கள் அறிந்தவர்கள் அனைவரும் இணைந்து தங்களுடைய வருமானத்தில் ஒரு சிறு பகுதியை எங்களோட தாயகத்தில் இருக்கிற நலிவுற்ற மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற அந்த அவையின் சிந்தனைகளின் அடிப்படையில் இந்த குழுமம் உருவாக்கப்பட்டது. இதில் உறுப்பினர்களாக எங்களையும் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் இணைந்து இந்த பணியை செய்து கொண்டு வரோம். இந்த குழுமத்தினுடைய உதவி திட்டங்களில் மாணவர்களுக்கான உதவி திட்டம் கல்விக்கான உதவியாக அது வழங்கப்படுது. மற்றது அடுத்ததாக இந்த வாழ்வாதாரத்துக்கு நலிவுற்றோர்களுக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான செயல் திட்டங்கள் செயற்படுத்தப்படுது. அதோட மேட்டு வேலை உள்ளவர்களுக்கான உதவி திட்டங்களை நாங்கள் செய்து கொண்டு வரோம். ஒவ்வொரு மாதாந்தம் குறிப்பிட்ட ஒரு இடம் என்று இல்லாமல் எமது பிரதேசத்தில் இருக்கிற தெரிவு செய்யப்பட்ட இடங்களில் நாங்கள் இந்த உதவிகளை வழங்குகிறோம். இதில் மாணவர்களுக்கான கல்விக்கான உதவிக்கு கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுத்து நான் அதுக்கு ஒரு மாணவர்களுக்கு ரெண்டாயிரம் வீதம் கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் ரூபாய் நாங்கள் அதுக்கு ஒதுக்கி இருக்கிறோம். அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இந்த மாணவர்கள் தான் எதிர்காலத்தில் இந்த பிரதேசத்தில் பிரதேசத்தை செயற்படுத்துகிற ஆட்களாக இருக்குது. இப்போவே தங்களோட கல்வியில் உயர்ந்து வரணுமெண்டா போஷாக்கு மற்றது அவர்களுக்கான அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டு சிறந்த முறையில் இருந்தால் தான் அவர்களால் இந்த கல்வியை தொடர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும் என்றதை முன் நீங்கள் விரும்பினபடி அளவில் வேண்டலாம். ஆனால் இந்த இந்த போஷாக்குள்ள பொருட்களை மட்டும் தெரிவினோம். அந்த அளவுகளை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள மாற்றி பெற்றுக்கொள்ளும். இது உங்களோட க அருகில் உள்ள அந்த கடையில் ஒழுங்கு செய்திருக்கு. இன்றைக்கு பின்னேரத்துலேருந்து நீங்கள் அதை வாங்கலாம் என்றதையும் தெரிவித்துக் கொண்டு எமது இந்த உயர்ந்த கல்வியை பெற்று எதிர்காலத்தில் இந்த சமூகத்துக்கு இவ்வாறான ஒரு வளர்ச்சி பணிகளை ஆற்ற வேணும் என்றதுதான் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ இந்த உதவிகளை செய்கிறவர்கள் வந்து வெளிநாட்டில் அவர்கள் பெரிய செல்வந்தர்களோ அல்லது மிக உயர்ந்த வருமானம் பெறுறார்களோன்னு இல்லை. அவர்களும் அங்கே மிக கடினமான சூழ்நிலையில் சரியான சிரமத்துக்கு உட்பட்ட வகையில் தான் தங்கள் இந்த வருமானங்களை பெற்றுக்கொள்ளினோம். அதுலேயும் ஒரு பகுதியை அவர்களுடைய சிறந்த சிந்தனை என்ற அடிப்படையில் அவர்கள் தான் இந்த குழுமத்தை உருவாக்கினது. தங்களால் இயன்ற பணியை செய்யணும். அதுக்கு நாங்களும் ஒத்துழைப்பாக இருக்கிறோம். அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய நலிவுற்றோர் நேசக்கரங்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை இங்கே ஒழுங்கு செய்து தந்த அதிபர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து இந்த சந்தர்ப்பத்தில் எனது உரையை நிறைவு செய்து கொண்டு அடுத்ததாக நாங்கள் இந்த பாவனா நிகேசன், சாவனா பிருந்தாவன்.
இதில் கொஞ்சம் படம் எடுத்து.
தானா சுசானிகா, கீனா அஜின்,
Deena Tharunika, Poona Nivedika, Kana Ajay.
Deena Vithusigan, Keena Tisanika.
நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் அவர்களுக்கும் வருகை தந்தவருக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் எமது இந்த மாணவர்களுக்கான மாணவர்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நலிவுற்ற நேசக்கரங்கள் நமது குழந்தைகள் போசாக்கின்மைக்காக வவுச்சர் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வவுச்சர் என்றாலும் உங்களுக்கு கஷ்டத்தின் நிமித்தியில் வெளிநாட்டில் இருந்தான் சொன்னவை உங்களுக்கு இந்த அதன் மூடாக உங்களுக்கு ஒரு உதவியாக தந்திருக்கணும். அதுக்கு எமது பெற்றோர் சார்பில் பெற்றோர் சார்பிலும் மற்றது பாடசாலை சமூகம் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி தம்பி. நீங்களும் ஒருக்கா உங்கள என்ன சக்கரங்கள் குழுமத்தால் இந்த கோழியும் கோழிக்கூடுமான உதவி உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன சொல்ல விரும்புகிறீங்களோன்னு கேட்பேன். அதுக்கு நீங்கள் உங்களோட இதை சொல்லி அவைக்கு அந்த நேசக்கரங்கள் குழுமத்துக்கு ஒரு நன்றி சொல்லி விட்டீங்கன்னா சரி.
இங்கிருந்து பாருங்க. அவைய
நீங்களும் எடுத்துக்கோங்க.
ஆ ஆ ம். ரெண்டு போட்டோ எடுக்கணும்.
வீடியோவா எடுத்தீங்களா?
வீடியோலாம் நிற்கிறேன்.
சரி. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நலிவுற்றோர்களுக்கான நேசக்கரங்கள் குழுமத்திலிருந்து உங்களுக்கு இந்த கோழிக்கூடும் மற்ற கோழிகளும் சேர்ந்த ஒரு உதவி திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக நீங்கள் சொல்ல விரும்புகிற கருத்தை ஒரு சொல்லுங்க.
கோழிக்கூடு தந்ததுக்கு நன்றி. கோழியும் தந்து கோழியும் கூடோட தந்ததுக்கு நன்றி.
ஃபஸ்ட்டு என்ன ஃபஸ்ட்டு என்ன?
நாங்கள் சரியான கஷ்டம் தானே. எங்கள் கணவர் மேசன் வேலைக்கு தான் போகிறவர். மூத்த மகனுக்கு வருத்தம் இருக்குது, அவருக்கு வேல்வு சுருக்கம், காட் வருத்தம் இருக்குது. வீசிங்கும் வாரது, அடிக்கடி ஹாஸ்பிட்டலும் வீடு தான் அலைஞ்சு கொண்டு திரியிறோம். கணவர் தான் கூடுதலாக ஹாஸ்பிட்டலால் மினக்கிறது. நாங்கள் வச்சிருந்தாலும் சாப்பாடு தனி பண்ணி கொண்டு அவர் தான் மினக்கிறது. வேலையால் விட்டு தான் திரிகிறவர் ஹாஸ்பிட்டலுக்கு. அதில் கஷ்டம் எங்களுக்கு. கூடு கம்பி முதல் வேலை செய்கிறதுல பழைய கம்பியில் இருந்து கொண்டு வந்து ஒட்டினவர். வேலையால் குறைவால் கஷ்டம் தானே. இப்போ நிலைமை தெரியும் தானே. சாப்பாட்டுகளுக்கும் காசு அப்படியும் இப்படியும் தான். கூட அந்த நெட்டு வாங்கி அடிக்க இல்லாமல் கேனாலாக கிடக்குது அப்படியே அடித்தபடியே. இவர் மகனுக்கும் வருத்தத்தால் அப்போ அவருக்கும் கொஞ்சம் அந்த சாப்பாடு முட்டையை வாங்குறாண்டாலும் முட்டையும் காசுக்கு தான் நம்ம வாங்கி கொடுக்குறது. அது மறு ஒரு அப்படி வாங்குறாண்டா இவ்வளோ காசு செலவு. இப்போ இந்த கூடு கோழியோட தந்ததுக்கு நல்ல எங்களுக்கு ஒரு உதவி. நான் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன், இப்படி கூட அடிக்க முடியாமல் இருக்குது, முட்டையும் வாங்கி சொந்த செலவில் தான் எல்லாம் செய்ய வேண்டியா இருக்குது, முட்டை வாங்குறதுக்கும் காசு காணாமல் இருக்குதுன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருந்தேன் நான். அதே மாதிரி எனக்கு இந்த கூடு நீங்கள் தந்து உதவினதுக்கு மிக்க நன்றி. நல்ல ஒரு உதவியாக இருக்குது. நல்ல ஒரு கடமைப்பட்டிருக்கேன், நன்றி செலுத்துகிறேன். இல்லை
ஓ, இவர் தானே உங்களோட அந்த பிள்ளை?
ம். ஓ.
ம்.